ஊர்ல சாப்பாட்டு போட்டி வச்சாங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க, ஒன்று ஐம்பது புரோட்டா திங்கணும், இல்லை நாலஞ்சு பிரியாணி திங்கணும் அப்படின்ற மாதிரி போட்டி வைப்பாங்க. அதே மாதிரி தான் இங்க ஒரு நபரும் கின்னஸ் சாதனைக்காக ஒரு பொருளை சாப்பிட்ருக்காரு கிட்டத்தட்ட இரண்டு வருஷமா. அந்த இரண்டு வருஷத்துக்கு அப்புறமா அந்த பொருளை சாப்பிட்டு முடிச்சு கின்னஸ் ரெக்கார்டு வாங்கியிருக்காரு. அப்படி யார் இந்த மனிதர், எந்த பொருளை சாப்பிட்டாரு, அதை பத்தி தான் இந்த ஒரு காணொலியில பார்க்க போறோம். இந்த ஒரு காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இதை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம போகக்கூடிய வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல நம்ம போகக்கூடிய நாடு எது அப்படின்னு பார்த்தோம்னா பிரான்ஸ். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல பிரான்ஸ்ல வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு நபரோட பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மிச்சல் லோலிட்டோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் தான் வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
Germs
இந்த ஒரு நபர் தான் பார்த்தோம் அப்படின்னா சிசனான்னு சொல்லக்கூடிய ஒரு மினி ஏரோப்ளேனே இவர் சாப்பிட்டுருக்காரு. மினி ஏரோப்ளேன் எப்படிப்பா சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மினி ஏரோப்ளேனோட ஏரோப்ளேன் எப்படி சாப்பிட முடியும், வெறும் இரும்பும் தகரமாக தானே இருக்கு, எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு மிச்சலுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு வினோதமான ஒரு நோய் இருக்கு. அந்த நோயோட பேர் என்ன அப்படின்னா பிக்கா அப்படின்னு ஒரு நோய் இருக்கு. இந்த பிக்கான் நோய் வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா எது எதெல்லாம் சாப்பிட முடியாதோ அதெல்லாம் சாப்பிடணும்னு தோணுமா. அதே மாதிரி தான் பார்த்தோம் அப்படின்னா இவருக்கு இரும்புகளை சாப்பிடணும்னு தோணி இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு வாழ்நாளில் பார்த்தோம் அப்படின்னா கண்ணாடி, ட்ரை சைக்கிள், பைசைக்கிள், கார்ட்டு, என்னென்ன இரும்பு பொருள்லாம் கிடைக்குமோ அதெல்லாம் ஸ்நாக்ஸ் மாதிரி இவர் சாப்பிட்டு இருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம சிசனா நூத்தி ஐம்பதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சிறிய விமானத்தையும் பார்த்தோம் அப்படின்னா இவர் இரண்டு வருஷம் டைம் எடுத்து சாப்பிட்டுருக்காரு. இந்த ஏரோப்ளேன் எப்படிப்பா முழுசா அவர் சாப்பிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. இந்த ஒரு சிசனா நூத்தி ஐம்பதுன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு குட்டி ஏரோப்ளேனை சின்ன சின்ன பாகங்களா வெட்டி இவர் சாப்பிட்ற மாதிரியான அளவுக்கு சின்ன சின்ன பாகங்களா வெட்டி அவர் இரண்டு வருஷமா சாப்பிட ஆரம்பிச்சிருக்காரு. இந்த முழு ஏரோப்ளேனையும் துண்டு துண்டா வெட்டி இவருக்கு சாப்பிட்ற மாதிரியான அமைச்சுக்கிறாரு. எல்லாம் ரெடி பண்ண பின்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் டை எடுத்து இந்த ஃபுல் ஏரோப்ளேனையும் பார்த்தோம் அப்படின்னா சாப்பிட்டு முடிச்சிருந்திருக்காரு. எப்பா இதெல்லாம் சாப்பிட்டா இருந்தாலும் குடலை கிடல கிழிக்காதாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா மருத்துவ அறிக்கையில என்ன சொல்லப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இவருக்கு இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ் எல்லாமே நார்மலா இருக்க மனிதரை விடவே ரொம்பவுமே கனமா இருந்திருக்குன்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இவர் ஊசியான பொருளை எதை சாப்பிட்டா கூட அதை செரிமானமாகக்கூடிய அளவுக்கு அவர் உடம்பும் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அவரோட குடலும் பார்த்தோம் அப்படின்னா நார்மலா இருக்கிறத விட ரொம்பவுமே தடிமனா இருந்ததுனால இது எல்லாத்தையும் இவரால் ஈஸியா சாப்பிட்டு செரிமானமும் செய்ய முடியுது. இப்படி இந்த விமானத்தை சாப்பிட்டது மூலியமா பார்த்தோம் அப்படின்னா இவர் கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ல இவர் ரிஜிஸ்டர் ஆயிருக்காரு. இதெல்லாம் கேட்டு உங்களால் நம்ப முடியலை அப்படின்னா இதுக்கான உண்மையான ஃபோட்டோஸ்லாம் நான் அப்லோட் பண்ணுறேன், போய் பாருங்க எவ்வளவு ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நிகழ்ந்திருக்குன்னு. நம்ம ஊரில் பொதுவாக எல்லாமே சொல்லுவாங்க கள்ள திண்டாலே கரையிற வயசு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஒரு மனுஷனுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஏரோப்ளேனை தின்னாலே கரையிற வயசாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் ஒன்று சொல்லுவாங்க, கண்டதை தின்னாதான் குண்டன் ஆக முடியும். ஆனால் கண்டதுன்றது இந்த கண்டது கிடையாது. இவருக்கு ஏற்பட்ட இந்த ஒரு நோயினால தான் பார்த்தோம் அப்படின்னா இவரால் எவ்வளோ பெரிய சாதனையை செஞ்ச முடிஞ்சிருக்கு.
Busted by the